வீரப்பனுக்கும் பழங்குடியின மக்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்குது.
என்ன வழக்கு பதிவு செய்து அவங்களுடைய விசாரணையை தொடங்குறாங்க.
ரேப் கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமை மீறல், வேதனைக்குரிய ஒரு சம்பவம் அது. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கண் கண்ணில் கண்ணீர் வந்துடும். இந்த லெவலுக்கு வந்து மோசமாக நடந்திருக்கு.
காவல்துறையினர்ல இருந்து எல்லாருமே, வனத்துறையினர்ல இருந்து வருவாய்த்துறையினர்ல இருந்து எல்லாருமே
எல்லாருமே அந்த மக்கள்கிட்ட வந்து அத்துமீறுறாங்க. அத்துமீறி அங்கே ஒரு கலவரம் நடக்குது, வன்முறை நடக்குது. இந்த பழங்குடியின மக்கள் பொருட்கள், வீடுகள், அவரோட உடைமைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடப்படுது. அது வந்து ஒரு மிருகத்தனமான தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம்.
பதினேழு பெண்களை வந்து கற்பழிக்கப்படுறாங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கு வந்து மழையை தவிர வேற எதுவும் தெரியாது. அடுத்த வாரங்கள்ல என்ன சார் நடக்குது?
இது ஒரு பெரிய ஒரு தலைப்பு செய்தியா மாறுது. தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்ச்சி அலை அதிர்ச்சி அலைகள் ஏற்படுத்துது. நாடு முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்துது.
இல்ல அது உடனடியான அந்த சம்பவம் வந்து வெளிக்கு வந்துருச்சா? காவல்துறையினர் வந்து இன்னும் வந்து மன அழுத்தத்துல இருக்காங்க, அவங்களுக்கு ஓய்வு தேவை, அவங்க செய்யற அந்த குற்றத்தை வந்து மன அழுத்தம் தான் காரணன்ற மாதிரி நியாயப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சு.
உண்மைகள் வந்து உடனுக்குடன் வந்து அம்பலப்படுத்தப்படுது. ஹாட் நியூஸ் ஆயிருது இப்ப எல்லாமே. வந்து யாருமே வந்து ஈஸியா தப்பு பண்ண முடியாது. அப்படியே தப்பு பண்ணா ஈஸியா மாட்டிக்கிறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடந்தது, அதுக்கப்புறம் நடக்காம இருக்கா? நடந்தா இருக்குது. விசாரிக்க போறோம், விசாரிக்கிறது ஒரு தன்மை இருக்குது. அங்க போய் நம்ம வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு அந்த மக்களை ஒடுக்கி அடக்கினா அது வந்து தப்பு தானே, அது மனித உரிமை மீறல் தானே. சாட்சியங்கள் அடிப்படையில எல்லாமே நிரூபிக்கப்பட்டது. அதன் விளைவு தான் அந்த தீர்ப்பு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் அபிஷேக் கேஸ்ட்ரோ அவர்கள். அவரிடம் ஒரு முக்கியமான சம்பவம் குறித்து நாம் விரிவாக பேச இருக்கிறோம். வாங்கள் அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
தமிழகத்தை ஒரு முக்கியமான ஒரு அசம்பாவிதம், ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் அப்படின்னா Vachathi சம்பவம். இந்த Vachathi சம்பவத்தில் என்ன உண்மையில் நடந்தது அப்படின்ற விஷயத்தை நம்ம இன்னைக்கு விரிவாக பேசணும்.
சார். இப்போ Vachathi வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழக வரலாற்றிலே ஒரு கரும் பக்கம் அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். Vachathi வழக்கு பார்த்தீங்கன்னா, Vachathi என்பது வந்து ஒரு அழகிய கிராமம். நம்ம தமிழ்நாட்டில் வட மாவட்டமாக இருக்கக்கூடிய தருமபுரியில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம் Vachathi. வாச்சாத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த சம்பவம் தான் அது. தொண்ணூற்றி ரெண்டில் அந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இப்போ வீரப்பன் இருக்கிறாரு. அவர் வந்து அவர் மேலே வந்து சந்தன கடத்தல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, தேடப்படுறாரு அவர். இப்போ இந்த வாச்சாத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. அது வந்து ஒரு வனப்பகுதி. அது Vachathi வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதி. தமிழ்நாட்டுடைய இதெல்லாம் எல்லை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டம்லாம். அப்போ அந்த வனப்பகுதியில வாழக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள், ஆதி தமிழ் குடி மக்கள்.
அவங்களுடைய வாழ்க்கையே அந்த வனத்தை சுற்றி தான் இருக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரமே.
ஆமா, வனத்தை சுற்றி தான் இருக்குது. அவங்க தொழிலும் பார்த்தீங்கன்னா வனம் சார்ந்த இந்த மலைத்தேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வனம் சார்ந்த அந்த பொருட்கள் தயாரித்தல், இந்த மாதிரி தொழில தான் அவங்க இருக்கிறாங்க அந்த மக்கள். ரொம்ப விளிம்பு நிலை மக்கள், ரொம்ப ஏழை எளிய மக்கள், ரொம்ப பெரிய முன்னேறிய மக்கள்லாம் கிடையாது. அவங்க சாதாரண குடிசைகள், சாதாரண வனப்பகுதியில் இருக்கக்கூடிய தொழில்களை செஞ்சுக்கிட்டு வேட்டையாடிக்கிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வனத்துல இருந்து வரக்கூடிய அந்த இயற்கை பொருட்களை விற்கிறது, இந்த மாதிரியான சாதாரண நலிந்த மக்கள் அவங்க ரொம்ப.
இல்லை, இன்றளவுமே பழங்குடியினர் மக்கள் அப்படிதான் இருக்காங்கன்னா அப்போ தொலைத்தொடர்பு இல்லாத காலங்கள்ல அப்போ ரொம்ப வெளி உலகமே தெரியாம இருந்திருப்பாங்க.
ஆமா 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 அப்படிதான் அப்படிதான் அவங்க வாழ்க்கை முறை இப்படிதான் இருந்தது அவங்க வாழ்க்கை முறை. அதனால அழகிய கிராமம் அந்த வாச்சாத்தின்றது ஒரு அழகிய கிராமம். அது ஒரு வனப்பகுதி. வீரப்பனுக்கும் இந்த கிராமத்து மக்களுக்கும் இந்த பழங்குடியின மக்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது, ஏதோ ஒரு நெக்ஸஸ் இருக்குது, ஆஹ் அப்படி ஒரு தொடர்பு இருக்குது, ஏதோ ஒரு பாண்ட் ஆஃப் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ரியலைஸ் பண்றாங்க.
இங்க வர்றாரு போறாரு அப்படின்னு.
அப்போ அதை வந்து அதை விசாரிக்கிறதுக்கு அங்க வந்து போறாங்க. இதுதான் நடக்கு, இப்படிதான் இப்படிதான் அந்த சம்பவம் தொடங்குது.
இல்லை, காவல்துறை இருந்து காவல்துறையினர் போறாங்களா இல்லை வனத்துறையினர் போ முதல்ல போறாங்களா? முதல்ல அந்த கிராமத்துல உள்ள மக்கள் எப்படி யாரால அச்சுறுத்தப்படுறாங்க?
இல்லை பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துல எப்படி சொல்றதுன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் போறாங்க. வனத்துறையினர், காவல்துறையினர், ரெவென்யூ அஃபீஷியல்ஸ்னு இரநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அங்கே குவிக்கப்படுறாங்க, போறாங்க. அது மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு நிகழ்வு. அந்த அந்த தேடுதல் போறது, அங்கே போய் அந்த விசாரிக்க போறதே ஒரு பிரம்மாண்டமா அவங்க போயிருக்கிறாங்க. இரநூறு பேர் போயிருக்கிறாங்க. அப்போ அப்படி போறவங்க என்ன பண்றாங்கன்னா, விசாரிக்க போறவங்க என்ன செய்யணும்? விசாரிக்கணும். சாட்சிகளை வந்து நம்ம வந்து அக்வயர் பண்ணணும், சாட்சிகளை நம்ம தொகுக்கணும், அதுக்கப்புறம் என்ன நடந்தது, உண்மையில தொடர்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதை சட்டத்தின் அடிப்படையில் அந்த நீதி நம்ம சட்டம் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு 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 ஜோன் அதுக்குள்ளதான் நம்ம போய் அங்கே போய் நம்ம விசாரிக்க போகணும். அப்படி போனவங்க அங்கே அத்துமீறுறாங்க. அதான் ஸ்டேட் டெரரிசம் சொல்லுவாங்க, அரச பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, காவல்துறையினர்ல இருந்து எல்லாருமே, வனத்துறையினர்ல இருந்து வருவாய்த்துறையினர் இருந்து எல்லாருமே,
எல்லாருமே அந்த மக்கள்கிட்ட வந்து அத்துமீறுறாங்க. அத்துமீறி அங்கே ஒரு கலவரம் நடக்குது, வன்முறை நடக்குது. அந்த அந்த பழங்குடியின மக்கள், அந்த அந்த மக்களுடைய பொருட்கள், வீடுகள், அவர்களுடைய உடைமைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடப்படுது கட் கடுமையான முறையில். அது வந்து ஒரு மிருகத்தனமான தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். மிருகத்தனமான ஒரு ஒரு தாக்குதல் நடக்குது. அவர்களுடைய உடைமைகள் எல்லாம் சூறையாடப்படுது. ஒரு அதிகார துஷ்பிரயோகம் அங்கே நடக்குது.
அதாவது விசாரிக்க போன அதிகாரிகள், காவலர்கள் எல்லாருமே வந்து அந்த மக்கள் வந்து
விசாரிக்க போன அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு இதை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு அப்ரோச், ஒரு ஹார்ட் அப்ரோச். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மக்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாராங்க, அடிக்கப்படுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓடுறாங்க, சிதறி ஓடுறாங்க அந்த இடத்துல இருந்து. அப்போ ஒரு பதினேழு பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுறாங்க. அந்த vachathi பழங்குடியின பெண்கள் பதினேழு பேர் கற்பழிக்கப்படுறாங்க. இப்படிதான் அந்த சம்பவம் நடக்குது. தேடுதல், ஒரு ஒரு சாட்சியை நம்ம விசாரிக்க போனோம் அப்படின்ற நோக்கத்துல போறவங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அப்ரோச் அங்கே பண்றாங்க. அது என்ன ஆகுதுன்னா ஒரு பெரும் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு அசம்பாவிதமா மாறுது அந்த சம்பவம். இது ரொம்ப வந்து ஒரு வேதனைக்குரிய ஒரு சம்பவம் அது. அதை நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கண் கண்ணில் கண்ணீர் வந்துடும். அந்த லெவலுக்கு வந்து மோசமாக நடந்திருக்கு அந்த நாட்கள்ல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, பெரும் சேதம் ஏற்படுது அந்த பழங்குடியின மக்களுக்கு. ஏன்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், பழங்குடியின மக்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
இல்லை, அவங்க ரொம்ப எளிமையாக குடிசையில தான் வாழ்ந்துருப்பாங்க.
ஆமா, எளிமையாக குடிசையில வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க.
அந்த குடிசையிலையும் கொடுத்துட்டு எங்கேயும் போக முடியாது அவங்களால.
ஆமா
பதினேழு பெண்களும் கற்பழிக்கப்படுறாங்க.
ஆமா, அப்படிதான் வந்து அசம்பாவிதம் அங்கே கட்டவிழ்க்கப்படுது அவங்க மேல. இதுல பாத்தீங்கன்னா வந்து அதான் சொன்னேன்ல, ரெவென்யூ அஃபீஷியல்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த காவலர் காவல்துறையினர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வனத்துறையினர், இது எல்லாருமே ஈடுபட்டிருக்காங்க.
இந்த கலவரம் நடந்து முடிஞ்சிருது, பெண்கள் வந்து பதினேழு பெண்களை வந்து கற்பழிக்கப்படுறாங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மக்களுக்கு வந்து மழையை தவிர வேறு எதுவும் தெரியாது. அதற்கப்புறம் மறுநாள் அடுத்த அடுத்த வாரங்களில் என்ன சார் நடக்குது?
இது நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு தலை செய்தியாக மாறுது. தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்ச்சி அலை அதிர்ச்சி அலைகள் ஏற்படுத்துது, நாடு முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்துது.
இல்லை, அது உடனடியான அந்த சம்பவம் வந்து வெளிக்கு வந்துருச்சா, வெளிச்சத்துக்கு வந்துருச்சா, இல்லை அது அது எப்போ வந்தது சார் அந்த சம்பவம் வந்து?
இது உடனடியாக வெளியே வந்துருச்சு, உடனடியாக தெரிய வந்துருச்சு. தெரிய வந்து அது பெரிய ஒரு நான் வந்து என்ன சொல்றேன்னா ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய ஒரு சம்பவமாக மாறுது. பிரேக்கிங் நியூஸாக வந்தது அந்த டைம்ல எல்லாம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு அந்த காலகட்டத்தில் ஒரு பிரேக்கிங் நியூஸாக வருது. இதுதான் நாடே வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. இது தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க ஒரு திரும்பி பார்க்க வச்ச ஒரு சம்பவம் அது. என்ன அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு எதிராக வந்து சமூக ஆர்வலர்கள் வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த மனித உரிமை மீறல், மனித உரிமை ஆணையம், சிபிஐல அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க, சிபிஐ விசாரிக்குது, மனித உரிமை ஆணையம் விசாரிக்குது. நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் வந்து அனைத்து அனைவரும் கைது செய்யப்படுறாங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கைது செய்யப்படுறாங்க.
இல்லை, உடனடியாக அந்த கைது நடவடிக்கையை செஞ்சாங்களா சார் அப்போ?
ஆமாம், நடவடிக்கை செஞ்சாங்க. செய்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் போடப்படுது. அப்புறம் வந்து அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகள் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் கன்விக்ஷன் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கழிச்சு எல்லாருக்கும் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து தண்டனை வழங்கப்படுது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்படுது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எப்படி சொல்றதுன்னா
இல்லை, இருநூறு அந்த vachathi குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட நபர்கள் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அந்த மக்களிடம் வந்து நேரடியாக வந்து இப்போ நீங்கள் சிபிஐ விசாரணை
விசாரணைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். கைதுன்றதை விட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அனைவருமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த ட்ரையல் நடக்கிறப்ப ட்ரையல்
இல்லை என்ன வழக்கு சார் பதிவு பண்றாங்க? அந்த வாச்சாத்தியில ஒரு ஒரு கொடுமை நடந்திருக்கு அப்படின்னா என்ன வழக்கு பதிவு செய்து அவங்களுடைய விசாரணையை தொடங்குறாங்க?
ரேப்பு, அந்த பெண்கள் கற்பழிக்கப்பட்டதால் ரேப் கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமை மீறல், இப்படி பல்வேறு தரப்பட்ட மனித உரிமை மீறல் சார்ந்த வழக்குகள் பதிவு செய்யப்படுது. பதிவு செய்யப்பட்டு அந்த இருநூறு பேர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். உட்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பெண்களை கற்பழித்த வழக்கில் வந்து பதினேழு பேர் வந்து இதாகிறாங்க, கன்விக்ஷன் ஆகிறாங்க. அப்புறம் ஏனைய அந்த அசம்பாவித குற்றங்கள், அந்த தாக்குதல், அந்த அதிகார துஷ்பிரயோகம், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து தண்டனை வழங்கப்படுது. அதில் ஐம்பது பேர் இறந்துடுறாங்க. இந்த ட்ரையல் நடக்கும்போதே, கன்விக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே, அந்த ட்ரையல் நடந்த அந்த இருபது ஆண்டு கால காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடியே ஐம்பது பேர் இறந்துடுறாங்க. வயது முதிர்ச்சியின் காரணமாக ரிட்டையர்மெண்ட் ஆகி நிறைய பேர் இறந்துடுறாங்க.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எத்தனை பேர் வந்து தண்டனை வழங்கப்பட்டுச்சு சார்? என்னென்ன தண்டனைகள் கொடுத்தாங்க அப்போ?
இது தோராயமாக பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது பேர், இரநூறு இரநூத்தி இரநூத்தி இருபது மேற்பட்டவர்கள்ல வந்து ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது பேர் ஐம்பத்தி ரெண்டு பேர் குறைச்சிக்கோங்க, மற்ற எல்லாருக்குமே வந்து தண்டனை ஆக்கப்படுது. பதினேழு வருஷம் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கப்படுது. யாருக்கும் தூக்கு தண்டனை எதுவும் கொடுக்கப்படுறதில்ல, இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கப்படுது. பதினேழு ஆண்டு காலம் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கப்படுது.
இல்லை, அந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக நீதிமன்றம் வந்து என்ன கொடுத்தாங்க நீதிமன்றத்தில்?
பதினேழு வருஷம் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுத்தாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக கொடுக்கல. அப்புறம் அந்த கற்பழித்தவர்களுக்கும் அதே மாதிரி கன்விக்ஷன் கொடுத்தாங்க, ரேப் அக்யூஸ்ட் கன்விக்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே வந்து சாட்சியின் அடிப்படையில் எல்லாமே நிரூபணமாக்கப்பட்டது, நிரூபிக்கப்பட்டது.
இல்லை, இந்த இந்த
அனைவரும் செய்தது குற்றம் என்பது நிரூபிக்கப்பட்டது. vachathi வழக்கில் எல்லாருக்குமே தண்டனை வழங்கப்பட்டது,
இல்லை இந்த அந்த குற்ற சம்பவத்தை பொறுத்தளவுல என்னென்ன அத்துமீறலை ஈ ஈடுபட்டாங்க அவங்க, அந்த அந்த மக்கள், அந்த பெண்கள், குறிப்பாக அந்த பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த துன்பத்தை அனுபவிச்சாங்க, என்ன மாதிரியான குற்றங்கள்லாம் நீதிமன்றத்தில் சாட்டப்பட்டுச்சு அப்படின்னு?
தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனால் வேண்டலைசேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அவர்கள் பொருட்கள் அனைவருமே அவருடைய வீடுகள், அவருடைய உடைமைகள் அனைத்தும் சூறையாடப்பட்டது. கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுதான் நடந்த சம்பவம். வேற எதுவும் மிகைப்படுத்தி நிறைய பேர் சொல்றாங்க, அது உண்மை இல்லை. கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது, அவருடைய பொருட்கள் சேதப்படுத்தப்பட்டது, வேண்டலைசேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பழிக்கப்பட்டார்கள் பெண்கள். ஒரு மனித உரிமை மீறல் வந்து ரொம்ப மோசமாக நடந்திருக்கு. ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வந்து மிகவும் மோசமான முறையில் ஒரு அக்ரவேட்டட் ஃபார்ம் சொல்லுவாங்க, மிகவும் மோசமான ஒரு கிரீவியஸான ஒரு ஹர்ட், ஒரு மோசமான ஒரு இது நடந்திருக்கு. அசால்ட், தாக்குதல் நடந்திருக்கு அவங்க மேலே. பல பேர் கிரீவியஸ் ஹர்ட் ஆயிருக்கிறாங்க அதன் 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 விளைவாக. இதுதான் நடந்தது அந்த வழக்கில்.
இல்லை, இது போன்ற சம்பவம் வந்து இன்னைக்கு வந்து அவர் வீரப்பனார் அவர்கள் வந்து பிடிக்க போய் தான் இந்த சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. இதற்கு முன்பாக வந்து அதே அது போல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் இது மாதிரியான ஒரு கருப்பு பக்கங்கள் நிறைந்த ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடந்தது உண்டா சார்?
தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்துக்கு பஞ்சம், நிறைய கலவரம் நடந்திருக்குது. தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலவரம் நடக்கும். ஏன்னா இப்போ கீழ்த்தூவல், முதுகளத்தூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டைக்காட்டு கலவரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து வந்து சாதிய மோதல்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய நிறைய கலவரங்கள். அதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு பஞ்சமா கலவரத்துக்கு நிறைய கலவரம் நடந்திருக்குது.
இல்லை, இது மாதிரி பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு, அதாவது அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்ட சம்பவங்கள் வந்து vachathi தான் முதலாக பார்க்கப்படுதா அப்படின்னு?
இல்லை vachathi இந்த மாதிரி விஷயங்களை vachathi ரொம்ப பிரதானமான ஒரு வழக்கு. இந்த மாதிரி நடந்த சம்பவம்னா vachathi vachathi வந்து இப்போ கீழ்வெண்மணியில கலவரம் நடந்தது. நான் அதுல வந்து கற்பழிப்பு அந்த மாதிரி போகல. ஆனா வந்து கலவரங்கள் வந்து தமிழ்நாடு நிறைய நடந்திருக்கு. சொல்லப்போனால் இந்த இதுதான் முதுகளத்தூர், கீழ்த்தூவல், கீழ்வெண்மணி, அதுக்கடுத்து வந்து மண்டைக்காடு, இதெல்லாம் வந்து சாதிய மதம் சார்ந்த கலவரங்கள், மதம் அந்த மாதிரி சார்ந்த மோதல்கள். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசமானது. இது வந்து என்ன சொல்றதுன்னா வந்து சாட்சிகளை விசாரிப்பதற்கு சென்ற அதிகார வர்க்கம் அங்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்து வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது அவர்கள் மீது. அது வந்து இது வந்து ரொம்ப முதன்மையான வழக்கு. அந்த மாதிரி அந்த மாதிரி கோணத்துல பார்க்கும்போது இது ரொம்ப முதன்மையான ஒரு வழக்கு.
இல்லை, அதன் பிறகு வந்து இப்போ இன்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க நீதிமன்றம். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கும்?
இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. ஒரு லட்சம், எனக்கு எந்த சரியான வேல்யூ தரல, கோடிகள் தரல, லட்சம், ஒரு பத்து லட்சமோ பன்னெண்டு லட்சமோ ஏதோ ஒரு காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. அது வந்து கொடுத்தாங்க அந்த மக்களுக்கு. கொடுத்து அதை வந்து இது பண்ணாங்க. அது விக்டிம் காம்பன்சேஷன் சொல்லுவாங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பு இழப்பீடுன்னு சொல்லுவாங்க, சொலாசியம்னுவாங்க ஆங்கிலத்தில். அது கொடுக்கப்பட்டுச்சு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, கொடுக்கப்பட்டுச்சு. வேற ஒன்றும் பெருசா செய்யல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மிகவும் வித்தியாசமான ஒரு இது. கலவரம்னா கூட அது நம்ம சொல்லிடலாம், ஜாதிக்கு இந்த ஜாதிக்கு அந்த ஜாதிக்கு கலவரம் இந்த மாதிரி வந்து ரெண்டு மதத்துக்கு வந்தது இந்த மாதிரி சொல்லிடலாம். ஆனா இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு இது.
ஏன்னா இதுதான் பண்ணணும்னு திட்டமிட்டே போய் அந்த மக்களை வந்து இன்னைக்கு அடித்து வன்முறையில் ஈடுபடுறது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் தானே சார் இது வந்து.
திட்டமிட்ட செயல்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த சம்பவம் வந்து மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு மனித உரிமை மீறல். திட்டமிட்டு செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது, அது நமக்கு தெரியாது திட்டமிட்டு செஞ்சாங்களா இல்லையான்றது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு அந்த இடத்துல, அதுல நோ டவுட். ஒரு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு. அது மிகவும் மனித உரிமை மீறல் வந்து எந்த அடிப்படையில எப்படி நடந்தாலும் அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் தானே. அது ஜாதியை வச்சு நடந்தா என்ன, மதத்தை வச்சு நடந்தா என்ன, இல்லை அதிகார வர்க்கம் வந்து விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களை அட்டாக் பண்ணா என்ன, அது வந்து எந்த ஃபார்ம்ல வந்து மனித உரிமை மீறல் நடந்தாலும் அது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் தான். அது எதா இருந்தாலும் சரி, பொருளாதார ஏற்றத்தாழ்வா இருந்தாலும் சரி, ஜாதிய முரண்பாடு எதா இருந்தாலும் சரி, எந்த வேற்றுமையா இருந்தாலும் சரி, மனித உரிமை மீறல் வந்து எந்த விதமா நடந்தாலும் அது வந்து மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் தான். அப்படிதான் இந்த இது நம்ம பார்க்கணும். இந்த வழக்கை விசாரிக்க போறோம், விசாரிக்கிறது ஒரு தன்மை இருக்குது. அங்க போய் நம்ம வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு அந்த மக்களை ஒடுக்கி அடக்கினா அது வந்து தப்பு தானே, அது மனித உரிமை மீறல் தானே எப்படி இருந்தாலும். அது வந்து நிரூ நிரூபிக்கப்பட்டது, சாட்சியங்கள் அடிப்படையில் எல்லாமே நிரூபிக்கப்பட்டது. அதன் விளைவு தான் அந்த தீர்ப்பு.
இல்லை, இன்னொரு விமர்சனம் இருக்குது. அதாவது vachathi மக்கள் வந்து அப்போதே பாதிக்கப்பட்டாங்க கடுமை, அது எல்லாருக்கும் உலகம் அறிஞ்ச உண்மை. ஆனால் அவங்களுக்கு வந்து நீதி, அவங்களுக்கான நீதி வந்து ரொம்ப தாமதமாக தான் கிடைச்சது அப்படின்னு.
எப்படி சொல்றதுன்னா, நிறைய வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வழக்குகள் இருக்குது. அந்த ட்ரையல் ப்ராசஸ் வந்து நடந்திருக்குது, டிலே ஆயிருக்கு. ஆனால் நீதி கிடைச்சிருச்சு, நீதி கிடைச்சிருச்சு. அது காலதாமதம் ஆயிருக்கு, இருபது வருடங்கள் ஆயிருக்கு. ஏன்னா சாட்சியங்களை நம்ம வந்து தொகுத்து சாட்சியங்களை விசாரணை பண்ணி இது வந்து எல்லா வழக்குகளுக்கும் இது வந்து இப்படி தானே இருக்கு பொருந்தது. அதில் வந்து இந்த வழக்கு என்பது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்த மனித உரிமை மீறல் வழக்குகள் ரொம்ப முக்கியமான வழக்கு, சாதாரண வழக்கு இல்லை இது. இது வந்து நிறைய மாற்றங்களை எடுத்து கொண்டு வந்துச்சு, நிறைய சமூக மாற்றங்களை இது கொண்டு வந்த வழக்கு இது. மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு வழக்கு. ஏன்னா ஏன்னா வந்து கலவரத்தை இந்த வழக்கை நம்ம ஒப்பிட முடியாது. கலவரம் வேற, இந்த வழக்கு வேற. இது வந்து அரச பயங்கரவாதம், அதிகார துஷ்பிரயோகம், கலவரம் வேற. இதை வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, vachathi கலவரம், vachathi கலவரம்ன்றாங்க. அப்படி சொல்லக்கூடாது. கலவரம்ன்றது வேற. இது வந்து என்னன்னா ஒரு விதமான ஒரு அதிகார துஷ்பிரயோகம், ஒரு அரச பயங்கரவாதம். ஏன்னா மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை வந்து காவல்துறை, அனைத்து அரசு துறைகளுக்கும் இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து மக்களுடைய சேவகர்கள், பப்ளிக் சர்வெண்ட், அரசு பணியாளர். அப்ப நான் அரசு வேலை பெற்று நான் மக்களுக்கு பணி செய்ய வந்தவன், நான் பப்ளிக் சர்வெண்ட். அப்ப அந்த பப்ளிக் சர்வெண்ட் வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது, மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது, மக்களை ஒடுக்கக்கூடாது, அடக்கக்கூடாது, மக்களுக்கு எதிராக வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விடக்கூடாது. அதுதான் இதுல இருந்து நம்ம செய்தியாக நம்ம பார்த்துக்கிறது கத்துக்கணும். நம்ம மக்களுக்கு வேலை செய்ய வந்தவர்கள் அந்த பணியை சிறப்பாக செய்யணும். அவர்களே வந்து மக்களுக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு இடையூறாவோ மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையா மாறிடக்கூடாது. மக்கள் பிரச்சனையை போக்க வந்தவர்கள் அவர்கள், மக்களுக்கு அவர்கள் பிரச்சனையா மாறினா அப்ப எங்க நம்ம போய் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும்? அதுதான் இந்த வழக்கில் நம்ம எல்லாருமே கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்.
இல்லை, vachathi சம்பவத்தில் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னது போல நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்து தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு, அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதன் பிறகும் கூட இன்னைக்கு வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து இன்னும் அந்த அத்துமீறல், மனித உரிமை மீறலில் ஈடுபட்டுட்டு தானே சார் இருக்கு.
நம்ம நிறைய மாற்றங்கள், ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். நம்ம காவல்துறையா இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் வந்து நம்ம நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, ஹெல்த்து, மென்டல் அந்த ஒரு எபிலிட்டி, மென்டல் பீஸு, இது சார்ந்த நிறைய பயிற்சிகள், நிறைய மாற்றங்கள் நம்ம கொண்டு வரணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கம், ஏன்னா அதுக்கப்புறம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், அப்புறம் வந்து சைக்காலஜி சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அறிவு சார்ந்த நிறைய விஷயங்கள் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எல்லா துறைகள்லையுமே நம்ம வந்து கொண்டு வரணும், ட்ரைனிங்ஸ் கொண்டு வரணும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீஹாபிலேஷன், ரிஃபர்மேஷன்ஸ் நிறையா கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் அதில் நம்ம மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும்.
ஒருத்தர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி தேவை, ட்ரைனிங் தேவை, ஒரு ஓய்வு தேவை அப்படின்னா மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே எல்லா இதுலேயுமே இன்னைக்கு மன அழுத்தங்கள் இருக்குது. அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய குற்றம் செய்யறதுக்கு வந்து மன அழுத்தம் மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது இல்லையா? அதிகாரம் கையில் இருக்குது அப்படின்ற ஒரு இதை கூட நம்ம சொல்லலாம் இல்லையா? மன அழுத்தம் அதுக்காக முக்கிய காரணமாக இருக்குது.
இப்போ எப்படி சொல்றதுன்னா சார், அதிகாரத்தை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்னு ஒன்று இருக்குது, என்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்லுவோம். அதை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும், எப்படி நம்ம என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும், நம்ம வரம்பு என்ன, நம்ம எதுக்குள்ள நம்ம செயல்படணும், நம்ம லிமிடேஷன்ஸ் என்ன, நம்ம எதற்குள்ள நம்ம செயலாற்றணும், எது வரம்பை மீறுது, எல்லாமே வரம்பு மீறது தான் பிரச்சனையாது. அப்போ எந்த வரம்புக்குள்ள நம்ம செயல்படணும், அதுக்கான ட்ரைனிங்ஸ், ப்ராப்பரான செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கணும், கண்காணிப்பு இருக்கணும். ஒரு நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ப்ராப்பரான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு அப்ரோச்சு, என்ன நம்மளோட டியூட்டிஸ் என்ன, நம்மளோட பவர்ஸ் என்ன, எது நம்மளோட லிமிடேஷன்ஸ், எதை மீறி நம்ம செயல்படக்கூடாது, நம்மளோட பவுண்டரி என்ன, எந்த எல்லைக்குள்ள நம்ம செயல்படணுன்ற அந்த விதமான ஒரு புரிதல் இருந்தாலே போதும், பிரச்சனையை நம்ம நம்ம வந்து தவிர்த்தரலாம்.
இல்லை, இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய குற்றச்சம்பவங்கள் வந்து இன்னைக்கு வெளியில தெரியுது. இன்னைக்கு இன்னைக்கு நேற்று நடந்ததுன்னா வந்து இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. எப்படி இப்போ இப்போ சூழலில் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு காவல்துறையினர் வந்து இன்னும் வந்து மன அழுத்தத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஓய்வு தேவை, அவங்க செய்கிற அந்த குற்றத்தை வந்து மன அழுத்தம் தான் காரணன்ற மாதிரி நியாயப்படுத்துகிற மாதிரி ஆயிரும்.
இல்லை, இப்போ என்னன்னா இப்போ வந்து எல்லாருமே ஜேர்னலிஸ்ட். இப்போ சாமானிய மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஜேர்னலிஸ்ட் ஆயிடுறாங்க.
ஏன்னா உண்மைகள் வந்து உடனுக்குடன் வந்து அம்பலப்படுத்தப்படுது. ஹாட் நியூஸ் ஆயிருது இப்போ எல்லாமே. ஏன்னா இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியாஸ் வந்து வாட்ஸ்அப், ட்விட்டர், லிங்க்டின் எல்லாத்துலேயுமே மக்கள் இப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. சாமானிய மக்கள் ஆக்டிவாக இருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து இப்போ வந்து யாருமே வந்து ஈஸியாக தப்பு பண்ண முடியாது. அப்படியே தப்பு பண்ணாலும் ஈஸியாக மாட்டிக்கிறாங்க. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சமுதாயத்துக்கு சோஷியல் மீடியான்றது. ஏன்னா ஆனால் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி வந்து நம்ம வந்து அந்த லூப் ஹோல்ஸு, அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டைகளை பயன்படுத்தி நம்ம யாரும் தப்பிக்க தப்பிக்கக்கூடாது, தப்பிக்க விடக்கூடாது. எப்படி சொல்றதுன்னா, இதை வந்து நம்ம ஒரு காரணமாக காமிக்கக்கூடாது. இது வந்து இதையே வந்து நம்ம வந்து ஒரு வந்து காரணமாக எடுத்து நம்ம செய்த தவறை நம்ம நியாயப்படுத்தக்கூடாது. அது தவறு தான். நம்ம நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா, அதான் சொல்றேன், நான் அதான் அழகா அழகா சொன்னேன்ல, செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கணும், கண்காணிப்பு இருக்கணும். அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அந்த ஐ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த ஐ வந்து எப்பவுமே வந்து எல்லாத்தையும் கண்காணிக்கணும். சீர்திருத்தம் கொண்டு வரணும். எங்க பிரச்சனைகள் வருதோ அதை கலைந்து எறியணும். புது மாற்றங்களை கொண்டு வரணும். இப்போ எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும், கண்டிப்பா இல்லாம இருக்காது. அப்போ அதை என்னன்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுதான் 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 காலத்தின் தேவையா இருக்குது. ஏன்னா வந்து காலத்துக்கு இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடந்தது, அதுக்கப்புறம் நடக்காம இருக்கா? நடந்துதான் இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வரைக்கும் இன்னைக்கு லாக்அப் டெத் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு, அவ்வப்போது நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணம் காவல்துறை வந்து மன அழுத்தத்தில் இருந்தாங்க, ஓய்வில் அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த விதத்துல சார் ஏற்புடையதா இருக்கும்?
அதான் நம்ம தீர விசாரிக்கணும். இது உண்மையிலே அதுதான் காரணமானு விசாரிக்கணும். இப்போ தவறு செய்பவர்கள் யாரா இருந்தாலும் நீதியின் முன் அவர்கள் நிறுத்தப்பட்டு தண்டனை வாங்கி தரப்பட வேண்டும். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது, யாரா இருந்தாலும் சரி அது. ஏன்னா அப்போ வந்து என்னன்னா, எங்க ஃபிளாஸ் இருக்கோ அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணணும், அதை ரிஃபார்ம்ஸ் பண்ணணும் நம்ம. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் முழுக்க நடக்குது. இப்போ ஜார்ஜ் ஃபிளாய்ட் இருக்கிறார்ல, அமெரிக்கால வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஃபிளாய்ட்னு ஒரு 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 கருப்பினத்தை சேர்ந்தவர் வந்து சுடப்படுறாரு போலீஸால. அப்புறம் பிளாக் லைஃப்ஸ் மேட்டர்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக பெரிய ஒரு கிளர்ச்சி நடந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல, நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல போலீஸ் தான் போய் அந்த மாதிரி ஒரு காரியம் பண்றாரு. ஜார்ஜ் ஃபிளாய்டை போய் சுடுறாரு. ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர்னு சுட்டாரா, இல்லை அவர் மணல் எதுவும் அவருக்கு எதுவும் பிரச்சனை இருந்ததா, ஒர்க் ப்ரெஷரா, அது நமக்கு தெரியாது, விசாரிக்கப்படணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோ பிடன் அதிபர் ஆகிறார் அமெரிக்கால. ஜார்ஜ் ஃபிளாய்டுடைய மனைவி குழந்தைங்கிட்ட போயிட்டு ரோட்ல நின்று மன்னிப்பு கேட்டார். பாத்தீங்களா அந்த சம்பவம் பாத்தீங்களா? இப்போ நாட்டோட தலைவர் அமெரிக்க அதிபர் வந்து எப்படி ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட் உங்களுக்கே தெரியும். அந்த ஜார்ஜ் ஃபிளாய்டுன்ற கருப்பினத்தவர் காவல்துறையினர் சுட்டு கொலை செய்யப்படுறாரு. அதுக்கு ஒரு அமெரிக்க அதிபர் வந்து ரோட்ல போய் நின்று மண்டி போட்டு மரியாதை செலுத்தினார். தெரியாம நடந்துருச்சு, இந்த மாதிரி நாங்க இனிமேல் நடக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம உறுதி செய்யணும். நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, அரசு அதிகாரம், அரசியல்வாதிகள், தலைவர்கள் வந்து நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்கள், காவல்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், நிறைய மாற்றங்கள், ரிஃபார்ம்ஸ் நம்ம கொண்டு வரோம். நிறைய நம்ம வந்து நிறைய நம்ம நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேஞ்சஸ் கொண்டு வரணும். நிறைய புதுமைகளை நம்ம கொண்டு இனோவேஷன் கொண்டு வரணும். அதெல்லாம் பண்ணாதான் நம்ம இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுக்குன்னு அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் நம்ம மறுக்க முடியாது. அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு இன்கன்வீனியன்ஸ் இருக்குது, அவங்களும் நிறைய ப்ராப்ளம்ஸ், சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்றாங்க. அதை நம்ம இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன் நம்ம தேடணும். எங்க அந்த பிரச்சனை வருது?
எப்படி டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரலாம், எப்படி அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வரலாம். ஒரு தவறு செய்தால் அதுக்கு நான் வந்து அதுக்கான விளைவை நான் சந்திப்பேன் அப்படின்ற அக்கௌண்டபிலிட்டி நம்ம கொண்டு வரணும். அப்புறம் வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஏன்னா அரசு வந்து வெளிப்படையா இருக்கணும், அரசு நிர்வாகங்கள் வெளிப்படையா இருக்கணும், அரசு துறைகள் வெளிப்படையா இருக்கணும். அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் அந்த துறைகள் மேல. காவல்துறையா இருக்கலாம், எந்த துறையா வேணாலும் இருக்கலாம், ஒரு நம்பிக்கை மக்களுக்கு அப்பதான் வரும்.
நிச்சயமா சார், எங்களோட கலந்து கொண்டு இவ்வளவு நேரம் உரையாடியதற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.